தமிழ்நாடு அரசின் சார்பில் அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இன்றைக்கு பாடப்புத்தகங்கள், அதேபோல் சீருடைகள் வழங்குகிற நிகழ்ச்சி இன்றைக்கு மாநிலம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் சென்னையிலே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு துவக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நம்முடைய அவிநாசி வட்டத்திற்குட்பட்ட தெக்கலூரில் இந்த நிகழ்ச்சி இங்கே நம்முடைய மேல்நிலைப் பள்ளியில், அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தளவு நம்முடைய பயன்பெறக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பதினான்கு மாணவர்களும், மாணவிகளுடைய எண்ணிக்கை ஒரு ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது மாணவ செல்வங்கள் இந்த ஆண்டு பயன்பெறுகிறார்கள். இந்த பள்ளிக்கல்வி பொறுத்தளவு தேர்ச்சி விகிதத்தில் கடந்த ஆண்டு நம்முடைய திருப்பூர் மாவட்டம் முதல் இடத்தையும் இந்த ஆண்டு மூன்றாவது இடத்தையும் பிடித்திருக்கிறது. எனவே கொஞ்சம் பின்னடைவாக இருந்தாலும் மூன்றாவது இடத்துக்குள்ளே வந்திருக்கின்றார்கள். உள்ளபடியே அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்ட நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் பத்தாம் வகுப்பு தேர்வில் கடந்த ஆண்டு இருபத்தி ஆறாவது இடத்திலிருந்து இந்த ஆண்டு பதினேழாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. படிப்படியாக நிச்சயமாக அதுவும் முதலிடம் இரண்டாவது இடத்திற்கு நிச்சயமாக வருவார்கள். அந்த வகையில் சிறப்பாக நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் பள்ளிக்கல்வி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறு திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் மாணவர்கள் செல்வங்களுக்காக இன்றைக்கு தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நம்முடைய பள்ளியிலும் கல்வி பெற வேண்டும் என்று சொல்லி அரசு பள்ளியிலும் பெற வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவ செல்வங்கள், அது மாணவர்களாக இருந்தாலும் சரி மாணவிகளாக இருந்தாலும் சரி, கல்லூரி கல்விக்கு போகிற பொழுது ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை ஏழை எளிய மாணவருக்கு அது எவ்வளவோ பயன்படுகிறது. குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு தனியார் கல்லூரியிலே போய் படித்தாலும் கூட மாத உதவித்தொகை ஆயிரம் கிடைக்கிறது. அதே நேரத்தில் காலை சிற்றுண்டி திட்டம், இப்படி அதே போல் மிதிவண்டி வழங்குற நிகழ்ச்சி, இப்படி பல்வேறு திட்டங்களை சிறப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் அதே போல் அந்த அதையெல்லாம் மாணவ செல்வங்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு இந்த பள்ளி கல்வித்துறையை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார். அந்த வகையில் பள்ளிக்கல்வி மேம்பட்டுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில்.